வணக்கம் நண்பர்களே. தமிழக பாதுகாப்பு சேவைகள் பணியாளர் கல்லூரி வேலை, Multiple Tasking Staff M T S post, நிரந்தர அரசு வேலை, டென்த்து பாஸ் ஆகிருக்கணும். இறுதி நாள் பார்த்தீங்கன்னா வந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாப்பை நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்துற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க இந்த ஜாப்பை எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணணும்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கில் இந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம தெளிவாக கொடுத்துருப்போம். ஒன் டைம் இந்த வெப்சைட்டை வந்து விசிட் பண்ணி பார்த்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, தகுதி என்ன, அதுக்கப்புறம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட்டு, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாபுக்கு எவ்வளோ வந்து ஏஜ் லிமிட் என்ன, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ சேல்ரி, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருப்பாங்க. அப்படியே கீழே ஸ்வைப் பண்ணிகிட்டே போங்க. போயாச்சுன்னா உங்களுக்கு அவங்க கேட்கக்கூடிய வந்து டாக்குமெண்ட் வந்து நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல போஸ்ட் அட்ரஸ் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருப்போம். இந்த அட்ரஸ் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி கீழே போனீங்கன்னா ஃபார்ம் கொடுத்துருப்போம். ஃபார்ம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் கிளிக்லேயே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். கிளிக் பண்ணிட்டு நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் நம்ம இப்போ டவுன்லோட் பண்ணிட்டோம். டவுன்லோட் பண்ண ஃபார்மை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ஒரு பிடிஎஃபாக இருக்குது. இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன டாக்குமெண்ட் கேட்காங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ மறக்காமல் வந்து விசிட் பண்ணி பார்த்துக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஆறு பேஜஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் விசிட் பண்ணி பார்த்து இவங்க என்னென்ன கேட்காங்களோ அது எந்த அட்ரஸ்க்கு அனுப்ப சொல்கிறாங்களோ அதை அனுப்பிக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய நேம் கேட்காங்க, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்காங்க, டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், இமெயில் அட்ரஸ்ஸு, இந்த மாதிரி அவங்க கேட்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிடுங்க. ஃபில்லப் பண்ணி கரெக்டாக அனுப்பி விட்ருங்க நண்பா. ஓகே நண்பா, இந்த மாதிரி மேலும் வேலை வாய்ப்புக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ம்.